வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் போட்டிருக்க வீடியோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக பார்த்துட்ருக்கீங்க. நிறைய தகவல்கள் உங்களுக்காக வழங்க இருக்கிறோம். முதல்ல எல்லாரும் வந்து நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தினசரி வணங்குங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசிகள், பன்னிரெண்டு ராசிகள், உச்ச வீடு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி சரராசி உபயராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல ராசிகளையும் அதோட கிரகங்களையும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல்ல சொல்கிற விஷயம் ராசிகள் அதோட கிரகங்கள். ஃபஸ்ட்டு ராசி வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்கு வந்து செவ்வாய் கிரகம். அடுத்தது ரிஷபம், ரிஷபத்துக்கு சுக்கிரன் கிரகம். அது அடுத்தது மிதுனம், மிதுனத்துக்கு வந்து புதன். அடுத்தது கடகம், கடகத்துக்கு சந்திரன். அடுத்தது சிம்மம், சிம்மத்துக்கு வந்து சூரியன். அடுத்தது கன்னி, கன்னிக்கு புதன். அடுத்தது துலாம், துலாத்துக்கு சுக்கிரன். அடுத்தது விருச்சிகம், விருச்சிகத்துக்கு செவ்வாய். அடுத்தது தனுஷு, தனுசுக்கு குரு. அடுத்தது மகரம், மகரத்துக்கு சனி பகவான். அடுத்து கும்பம், கும்பத்துக்கும் சனி பகவான். அடுத்தது மீனம், மீனத்துக்கு குரு பகவான். ஸோ இது எல்லாமே அந்தந்த ராசிக்கு உண்டான கிரகங்கள். இப்போ நம்ம கிரகங்களை வந்து பார்த்துட்டோம். இப்போ அதே மாதிரி சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு சொல்லி ஒரு மூணு விஷயம் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதற்கு உண்டான சில இதெல்லாம் இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசி வந்து சரராசி, ரிஷப ராசி வந்து ஸ்திர ராசி, மிதுன ராசி வந்து உபய ராசி. அதே மாதிரி கடகம் வந்து சரராசி, சிம்மம் வந்து ஸ்திர ராசி, கன்னி வந்து உபயராசி, துலாம் வந்து சரராசி, விருச்சிகம் ஸ்திர ராசி, தனுசு உபயராசி, மகரம் சரராசி, கும்பம் ஸ்திரராசி, மீனம் உபயராசி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இது ஒரு டாபிக்கு. இதில் அடுத்தடுத்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்தது, இப்போ நம்ம கிரகங்கள்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி நமக்கு இருக்கிற ஏழு கிரகங்கள், அந்த ஏழு கிரகங்கள் எது உச்ச வீடு எது நீச்ச வீடு அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சூரியன். சூரியனுக்கு உச்ச வீடு பார்த்திங்கன்னா மேஷம், திரிகோண வீடு வந்து சிம்மம், நீச்ச வீடு வந்து துலாம். அதே மாதிரி சந்திரனுக்கு ரிஷப வீடு வந்து உச்ச வீடு, திரிகோண வீடு வந்து அதுவும் ரிஷபந்தான், நீச்ச வீடு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். செவ்வாய், செவ்வாய்க்கு உச்ச வீடு வந்து மகரம், திரிகோண வீடு வந்து மேஷம், நீச்ச வீடு வந்து கடகம். புதன், புதனுக்கு கன்னி வந்து உச்ச வீடு, திரிகோண வீடும் கன்னி தான், நீச்ச வீடு வந்து மீனம். குருவுக்கு உச்ச வீடு வந்து கடகம், திரிகோண வீடு வந்து தனுஷு, நீச்ச வீடு வந்து மகரம். சுக்கிரனுக்கு உச்ச வீடு மீனம், திரிகோண வீடு துலாம், நீச்ச வீடு வந்து கன்னி. சனிக்கு உச்ச வீடு துலாம், திரிகோண வீடு கும் கும்பம், நீச்ச வீடு மேஷம். ஸோ இந்த விஷயங்களை இன்றைக்கி நம்ம இது மூலயமா தெரிஞ்சுக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா, உங்களோட ராசி அல்லது லக்னம், எல்லாருமே வந்து ராசியை தான் வந்து பிரதானமாக தெரிஞ்சுக்குவாங்க, ஆனால் லக்னத்தை பற்றி தெரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த நான் அடுத்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, லக்னத்தை பற்றி தான் இனிமேல் நம்ம பேச போகிறோம். லக்னம் தான் நமக்கு தலை, ராசிங்கிறது நம்மளுடைய உடம்பு. ஸோ லக்னம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, மேஷ ஓ பன்னெண்டு வீட்லேயும் பன்னெண்டு லக்னங்கள். அது நீங்கள் எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னம் அதுக்கு தகுந்த என்னென்ன செய்து எப்படி எப்படி இதாகும், நமக்கு எப்படி வரும் அப்படிங்கிற எல்லாத்தையும் அதுக்கடுத்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை அலசி உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் எப்போ கெட்ட நேரங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து தசா புத்திகள் இந்த விஷயங்கள் எல்லாமே நான் இது மூலிமா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.